Hello guys, welcome back to Japanese H R I T channel. வாங்க இப்போ நம்ம இந்த எபிசோட் கூட போகலாம். இப்போது நம்ம டீச்சர் கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த டீச்சர் கதையோட ஒன் லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழைக்கு பயந்த ஒரு ஸ்டூடெண்ட் அவங்க டீச்சர் வீட்டில் தங்குறான். தங்குற அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன நடந்துச்சு, அன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாக அந்த டீச்சரும் ஸ்டூடெண்ட்டும் என்ன பண்ணாங்க. இந்த படத்தை ஓப்பன் பண்ண உடனே ஒரு டீச்சர் டீச்சர் ரூமில் உட்காந்துருக்காங்க. உட்காந்துருந்த அந்த டீச்சர் அவங்க ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு, தம்பி நீ பத்தாவதுக்கு மேலே படிக்க ஆரம்பிச்சிட்ட, இதுக்கப்புறம் நீ என்ன படிக்க போகிற, உன் ஃப்யூச்சர் பிளான் என்ன அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அந்த ஸ்டூடெண்ட்டோ, எனக்கு அப்படிலாம் எந்த பிளானும் இல்லை, லைஃப் போன போக்கு நான் போகலாம் அப்படின்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, இப்படிலாம் நீ சொல்லக்கூடாது, லைஃப்பில் ஏதாவது அச்சீவ்மெண்ட் வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த டீச்சர் சொல்ல, எனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவன் அந்த இடத்த விட்டு ரொம்ப வேகமாக கிளம்பிடுறான். இவன் கிளம்புனதுக்கப்புறம் வேற ஒரு டீச்சர் அந்த இடத்துக்கு வந்து இந்த டீச்சர் கூட கடலை போட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஆம்பளை டீச்சர் தான். அந்த டீச்சர் வந்து இந்த பொம்பளை டீச்சர் கூட கடலை போட்டோன்னே, ஆமாம் ஆமாம் சார், இந்த பையனுக்கு அச்சீவ்மெண்ட்டே இல்லை லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொம்பளை டீச்சரும் இந்த ஆம்பளை டீச்சருக்கு ஏற்ற மாதிரி பேசிட்டு அந்த இடத்த விட்டு மழுப்பிட்டு போகிற மாதிரி நம்ம காட்டுறாங்க. அப்படியே அந்த சீனை கட் பண்ணால் அன்னைக்கு ராத்திரி இந்த டீச்சர் அவங்க வீட்டில் உட்காந்து எல்லா பசங்களோட பரீட்சை பேப்பரையும் கரெக்ட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. கரெக்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு அந்த பையனோட டெஸ்ட் பேப்பரையும் பார்க்குறாங்க. பார்த்த இவங்களுக்கு இவங்களோட பாய் ஃப்ரெண்ட் ஞாபகம் வர ஃபோன் எடுத்து இவங்க பாய் ஃப்ரெண்டுக்கு டெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இவங்க டெஸ்ட் பண்ண அவங்க டெஸ்ட் பண்ணன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி முடியுது. மறுநாள் காலையில் வழக்கம் போல் இவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. மறுபடியும் அந்த மேல் டீச்சர் வந்து இந்த ஃபீமேல் டீச்சர் கூட கடலை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கடலை போட்டுருந்த அந்த டீச்சர் கூட இவங்க ரொம்ப சகஜமாக சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு அந்த இடத்த விட்டு மழுப்பிட்டு கிளம்பிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரி இவங்க வீட்டுக்கு வரும்போது ஜோன்னு மழை. மழையில் கொடையை பிடிச்சிக்கிட்டு இவங்க அழகாக வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் மழைக்கு பயந்து ஓரமாக ஒதுங்கி நிற்கிறான். எந்த பையன்? ஃபஸ்ட்டு சீனில் உங்களுக்கு ஃப்யூச்சர் பிளான் என்ன தம்பி அப்படின்னு இந்த அம்மா பார்த்து கேட்டாங்களே, அதே பையன்தான். அங்கே ஓரமாக ஒதுங்கி நிற்கிற அந்த பையனை பார்த்து, ஏன்டா இங்கே நிற்கிற, என் வீட்டுக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா கூப்பிட்றாங்க. அவன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்ல, இல்லை நீ வந்தாலே போச்சு, முதல்ல வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பையன் வரும்போதே எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொன்னதுனால இவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு இந்த பையனுக்கு கொடுக்குறாங்க. இவங்க அவங்க செஞ்ச சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டிலேயே இருக்கான். இருக்கிற இவன் ஒரு விஷயத்த நோட் பண்ணுறான். அது எந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு சீன்லேயே இவங்க வீட்டுக்கு வரும்போது பார்த்தோம் இல்லைங்களா, இவங்களோட பாய் ஃப்ரெண்ட் ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவை தான் இவன் பார்க்குறான். பார்த்த இவன், மிஸ் யார் இது அப்படின்னு கேட்க, இவர் தான் என் பாய் ஃப்ரெண்ட், இந்த விஷயம் வெளியில் யாருக்குமே தெரியாது, நான் ரொம்ப சீக்ரெட்டாக வச்சுருக்கேன், தயவு செஞ்சு வெளில சொல்லிடாதப்பா, நான் இவரை தான் கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் மிஸ், இந்த விஷயத்தை ஏன் நீங்கள் வெளில சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்ல, இந்த விஷயத்த நான் ரொம்ப சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணுறேன்ப்பா, தயவு செஞ்சு வெளில யார்ட்டையும் சொல்லிடாத அப்படின்னு மிஸ் சொல்ல, சேச்சே நான் போய் யார்ட்ட மிஸ் சொல்ல போகிறேன் அப்படின்னு இந்த பையன் சொல்ல, சரி உன் கதையெல்லாம் சொல்லுப்பா அப்படின்னு இந்த மிஸ்ஸு கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவனும் இவன் கதையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறான். எங்கள் அப்பனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், எங்கள் அப்பா சரியில்லை, நான் படிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன் மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் அவன் கதையெல்லாம் உருகி உருகி சொல்ல, இந்த மிஸ்ஸுக்கும் ரொம்ப பாவமாக போயிடுது. ஐயோ இந்த பையன் இவ்வளோ கஷ்டப்படுறானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்படியே இந்த பையன் சரி ஓகே மிஸ், சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks, நான் கிளம்புறேன் மிஸ் அப்படின்னு சொல்ல, என்னது கிளம்புறியா, மழை இன்னும் பெஞ்சு தானேப்பா இருக்குது, இரு நம்ம ரெண்டு பேரும் தண்ணி அடிக்கலாம் அப்படின்னு இந்த மிஸ்ஸு சொல்ல, என்னது தண்ணி அடிக்கலாமா, நான் தண்ணிலாம் அடிக்க மாட்டேன் மிஸ் அப்படின்னு இந்த பையன் சொல்ல, நீ தண்ணிலாம் அடிக்க வேணாம்ப்பா, எனக்கு கம்பெனி மட்டும் கொடு, நீ வெறும் காஃபி மட்டும் குடித்தா போதும், அதுக்கு முன்னாடி போய் தலையெல்லாம் தவட்டிட்டு வா அப்படின்னு மிஸ்ஸு சொல்ல, சரி ஓகே மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனும் தலையெல்லாம் தவட்டிட்டு வெயிட் பண்ணுறான். பார்த்தா இவ்வளோ நாளாக ஒரு மாடர்ன் ட்ரெஸ்ஸே போட்டாலும் பள்ளிக்கூடத்துக்கு வரவங்களுக்காக அடக்க ஒடுக்கமாக வந்த அந்த டீச்சர் இப்போ வீட்டு துணியில் சும்மா வேறு லெவலில் இருக்கா. பார்த்த உடனே இவனுக்கு ரொம்ப பிடிச்சிருது. என்ன நம்ம டீச்சராக இது, மேக்கப் போட்டு வந்திருக்கும் போது கூட இவ்வளோ அழகாக தெரியலையே, இப்போ மேக்கப்லாம் இல்லாமல் பார்க்கும்போது செம்ம அழகாக இருக்காளே அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறான். இவன் இப்படி நினச்சிக்கிட்டு இருக்கும் போதே அந்த மிஸ்ஸு மறுபடியும் அவங்க பாய் ஃப்ரெண்ட்ஸை பற்றிலாம் பேச ஆரம்பித்து அவங்கள பற்றி ரொம்ப உருகி பேசுது. இப்போது நாங்கள் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கோம், இப்படியே எங்கள் வாழ்க்கை போயிடும் போல இருக்குது அப்படின்னு உருகி பேசிக்கிட்டே இந்த மிஸ்ஸு தண்ணி எடுத்து வந்து வைக்கிது. அதாவது சரக்கை தான் எடுத்து வந்து வைக்கிது. ரெண்டு பேரும் சரக்கு அடிக்கிறானுங்க. பாவி மக ஒரு சிப்போடு நிறுத்திடுவான்னு பார்த்தா ஒரு சிப்பு ஒரு சிப்புன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டிலே காலி பண்ணிடுறா. ஒரு பாட்டிலை முடித்த இவ மறு பாட்டிலுக்கு போய் அதையும் காலி பண்ணிடுறா. இப்படி இவ ரெண்டு பாட்டிலை காலி பண்ணிட்டு இருக்கும் போதே இவ பாய் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து கால் வருது. வந்த காலை பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ வெளியே போய் இவ பாய் ஃப்ரெண்டு கூட கடலை போட ஆரம்பிக்கிறாள். இவ போடுற கடலையெல்லாம் நம்ம பையன் ஓரமாக இருந்து கேட்டுட்டு கொஞ்சம் காண்டே ஆகுறான். இப்படி காண்டான நம்ம பையன் திருப்பி வந்த மிஸ்ஸுக்கிட்ட, மிஸ் நான் ஷோபாலே படுத்துக்கிறேன், நீங்கள் போய் உள்ளே படுங்க அப்படின்னு சொல்ல, என்னது ஷோபாவில் படுத்துக்கிறியா, வா வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிஸ் இழுக்குது. இழுக்கும் போது அந்த மிஸ்ஸு ஃபுல்லாக குடிச்சதுனால அந்த மிஸ்ஸால் ஃபுல்லாக இழுக்க முடியல. இழுக்கிறேங்கிற பேரில் இவன் மேலே அப்படியே சாஞ்சிட்றான். இவன் மேலே சாஞ்சோடனே ஒரு மாதிரி அந்த மிஸ்ஸு எழுஞ்சி நிற்கும் போது இவ்வளோ நாளாக அடக்க ஒடுக்கமாக பார்த்த மிஸ்ஸோட உடம்பு நல்லா அங்கங்கே தெரிய நம்ம பையரால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. சரின்னு சொல்லிட்டு மேலே பாஞ்சிட்றான். அந்த மிஸ்ஸும் இதெல்லாம் தப்பு தப்புன்னு சொல்ல, இந்த பையன் அதை கேட்காம மேலே பாஞ்சு விளையாட ஆரம்பிச்சிடறான். ஒரு நிலைமையில அந்த மிஸ்ஸுக்கும் இவன் செய்கிறதெல்லாம் பிடிச்சி போய் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு இவன் கூட சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி ஒரு வாட்டி முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் டயர்டாக அதே ஷோபாவில் படுத்திருக்காங்க. நம்ம பையன் சும்மா இருப்பான்னு பார்த்தா மறுபடியும் மிஸ்ஸு மேலே பாஞ்சு ரெண்டாவது வாட்டியும் பண்ண ஆரம்பிச்சாரான். சரி ரெண்டாவது வாட்டி முடிஞ்சதுக்கப்புறமாவது நம்ம பையன் சும்மா இருப்பான்னு பார்த்தா அப்படியே மிஸ்ஸை பாத்ரூமுக்கு தள்ளிட்டு போய் பாத்ரூம்லேயும் வேறு லெவலில் பண்ணுறான் மிஸ்ஸை. சரிடா மூணு வாட்டி பண்ணிட்ட, ராத்திரி ஆயிடுச்சு, என்னை தூங்க விட்றான்னு சொல்லிட்டு முதல்ல வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்ன அதே பெட்ரூமுக்கு இந்த மிஸ்ஸு இப்போ இவனை கூப்பிட்டு வருது. சரி மிஸ்ஸு டயர்டாக இருக்கும் தூங்க விடுவான்னு பார்த்தா நாலாவது வாட்டியும் மிஸ்ஸை பண்ணி விட்டாரான் அந்த பெட்ரூம்லேயே வச்சு. மறுநாள் காலையில் விடியுது. விடிஞ்சதுக்கப்புறம் இந்த மிஸ்ஸு வழக்கமான இதோட மாடர்ன் அடக்க ஒடுக்கமான துணியை போட்டுக்கிட்டு வாடா தங்கம் பள்ளிக்கூடம் கிளம்பலாம் அப்படின்னு இந்த பையனை கூப்பிட இந்த பையன் பக்கத்தில் வந்து இந்த மிஸ்ஸு கூட மறுபடியும் அப்படி இப்படின்னு இருக்க ஆரம்பிக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் ஃபோட்டோ அங்கே இருக்கிறத பார்க்குறாங்க. பார்த்த இந்த பொண்ணு அந்த பாய் ஃப்ரெண்ட் ஃபோட்டோவை அப்படியே கீழே கவுத்துறா. இதுதான் இந்த படத்துலேயே ஹைலைட்டான சீன். அதாவது இந்த பொண்ணு மொத்தமாக இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு சொந்தமாயிட்டா அப்படிங்கிறத நமக்கு ஜஸ்டிஃபை பண்ணி அப்படி இந்த சீனை கட் பண்ணுறாங்க. பள்ளிக்கூடத்தை கட்டுறாங்க. எந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இந்த டீச்சர் அவங்க கூட பண்ணுச்சோ அதே ட்ரெஸ்ஸை போட்டு பள்ளிக்கூடத்துக்கும் வந்திருக்கு. வந்த இந்த டீச்சர் கூட வழக்கம் போல் அந்த மேல் டீச்சர் கடலை போட ஆரம்பிக்கிறான். போட்டுக்கிட்டு இருந்த அவங்ககிட்ட சரி சரின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு நம்ம ஸ்டூடெண்ட்டை நினச்சி கனவு காண்ற மாதிரி காட்டி இந்த கதையை நமக்கு முடிச்சிடுறாங்க. Tata bye bye. Thank you for வாட்சிங் this video.